Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவாசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு தாவீது, நான் எந்த நாளிலாகிலும் ஒரு நாள் சவுலின் கையினாலே மடிந்து போவேன். இனி சவுல் இஸ்ரவேலின் எல்லைகளில் எங்கேயாவது என்னை கண்டுபிடிக்கலாம் என்கிற நம்பிக்கை அற்று போகும்படிக்கும் நான் அவன் கைக்கு நீங்களாய் இருக்கும்படிக்கும் நான் பெலிஸ்தரின் தேசத்திற்கு போய் தப்பித்துக் கொள்வதை பார்க்கிலும் நலமான காரியம் வேறில்லை என்று தன் இருதயத்தில் யோசித்தான். ஆகையால் தாவீது தன்னோடு இருந்த 600 பேரோடும் கூட எழுந்திருந்து மாயோகின் குமாரனாகிய ஆகீஸ் என்னும் காத்தின் ராஜாவினிடத்தில் போய் சேர்ந்தான். அங்கே தாவீதும் அவன் மனுஷரும் அவரவர் வீட்டாரும் தாவீதோடே கூட அவன் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளாகிய அகினோவாமும் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளாகிய அபிகாயிலும் காத் பட்டணத்தில் ஆகீஸிடத்தில் தங்கியிருந்தார்கள். தாவீது காத் பட்டணத்திற்கு ஓடிப்போனான் என்று சவுல் அறிவிக்கப்பட்டபோது அவன் அப்புறம் அவனை தேடவில்லை. தாவீது ஆகீஸை நோக்கி, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமானால் நான் வாசம் பண்ணும்படி நாட்டிலுள்ள ஊர்களிலே ஒன்றில் எனக்கு இடம் தாரும். உம்முடைய அடியான் உம்மோடே கூட ராஜதானி பட்டணத்திலே வாசமாய் இருப்பானேன் என்றான். அப்பொழுது ஆகீஸ் அன்றைய தினம் சிக்லாகை அவனுக்கு கொடுத்தான். அது நிமித்தம் சிக்லாக் இந்நாள் வரைக்கும் யூதாவின் ராஜாக்களை சேர்ந்திருக்கிறது. தாவீது பெலிஸ்தரின் நாட்டிலே 1 வருஷம் 4 மாதம் குடியிருந்தான். அங்கே இருந்து தாவீதும் அவன் மனுஷரும் கெசூரியர் மேலும் கெஸ்ரியர் மேலும் அமலேக்கியர் மேலும் படையெடுத்து போனார்கள். சூருக்கு போகிற எல்லை துவக்கி எகிப்து தேசம் மட்டும் இருக்கிற நாட்டிலே பூர்வ காலம் துவக்கி குடியிருந்தவர்கள் இவர்களே. தாவீது அந்த நாட்டை கொள்ளையடிக்கிற போது புருஷர்களையும் ஸ்திரீகளையும் உயிரோடே வைக்காமல் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் ஒட்டகங்களையும் வஸ்திரங்களையும் எடுத்துக்கொண்டு ஆகீஸிடத்துக்கு திரும்பி வருவான். இன்று எத்திசையில் போய் கொள்ளையடித்தீர்கள் என்று ஆகீஸ் கேட்கும் பொழுது தாவீது யூதாவுடைய தென் திசையிலும் யெராமியேலருடைய தென் திசையிலும் கேனியருடைய தென் திசையிலும் என்பான். இன்ன இன்னபடி தாவீது செய்தான் என்று தங்களுக்கு விரோதமான செய்தியை அறிவிக்கத்தக்க ஒருவரையும் தாவீது காத் பட்டணத்திற்கு கொண்டு வராதபடிக்கு ஒரு புருஷனை ஆகிலும் ஸ்திரீயை ஆகிலும் உயிரோடே வைக்காதிருப்பான். அவன் பெலிஸ்தரின் நாட்டு புறத்திலே குடியிருக்கிற நாளெல்லாம் இவ்வண்ணம் செய்து கொண்டு வந்தான். ஆகீஸ் தாவீதை நம்பி அவன் இஸ்ரவேலராகிய தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படி செய்கிறான், என்றைக்கும் அவன் என் ஊழியக்காரனாய் இருப்பான் என்பான். கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 27ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். கருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா தாவீது ஒரு முறை மனநிலை பாதிக்கப்பட்டவனாய் இந்த ராஜா கிட்ட போய் நடிக்கிறான். நடிக்கும்போது இந்த பைத்தியக்காரனை ஏன் என்னுடைய அரண்மனையில கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி இந்த ராஜா திட்டி அனுப்பிடுறாரு. இந்த காத்து, அதாவது காத் பட்டணத்தை சேர்ந்த ஆகிஸ், இந்த ராஜா திட்டி அனுப்பிடுறாரு. இப்போ சவுலுக்கு, அதாவது சவுல் தன்னை துரத்தி கொண்டே இருக்கும்போது தாவீதுக்கு அதாவது நம்பிக்கை இழந்து போகிறான். இந்த சவுல் நம்மளை கொன்று விடுவான் அப்படின்னு சொல்லி இந்த அதாவது ஆகீஸ் ராஜா, காத் பட்டணத்தை சேர்ந்த ஆகீஸ் ராஜா கிட்ட அவன் தஞ்சம் அடைகிறான். ஆகீஸ் ராஜா கிட்ட போயிட்டு அவன் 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 என்ன பண்றான், அங்க இருக்கிறான். அப்போ அவன் அந்த இடத்துல இடம் கேட்கும்போது இந்த ஆகீஸ் ராஜா அவனுக்கு நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லும்போது தாவீது சொல்றான், இல்லை நான் வந்து உங்க கூட இல்லாம எனக்கு வேற பட்டணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சிக்லாக் என்கிற ஒரு பட்டணத்தை இந்த ஆகீஸ் ராஜா இவனுக்கு கொடுக்கிறான். இந்த ஆகீஸ் ராஜா கொடுத்த உடனே இந்த தாவீது 600 பேர், அவங்க கூட இருந்த 600 பேர், அவங்களுடைய குடும்பம், அதே போல தன்னுடைய மனைவியா இருந்த அதாவது யெஸ்ரயேல் ஊராளாகிய அகினோவாம் என்கிற தன்னுடைய மனைவியும், நாபால் மனைவியா இருந்த கர்மேல் ஊராளாகிய அபிகாயிலும், அதே போல இந்த இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த காத் பட்டணத்துல தங்கி இருக்கிறாங்க. இப்படி தங்கி இருக்கும்போது இந்த தாவீது என்ன பண்ணுவான், அந்த அது அங்க இருக்கக்கூடிய அதாவது மூன்று பேர், இதில் மூன்று இனத்தாரும் கொள்ளையடித்து கொடுமைப்படுத்தி இவங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரொம்ப கெடுதல் செய்து கொண்டே இருந்தாங்க. அதனால இப்படி இருக்கிறதுனால தாவீது இவங்களை என்ன பண்ணுறான், இவங்க மேலே யுத்தம் பண்ண போகிறான். இப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூணு இனத்தார் யாருன்னா கெசூரியர், அப்புறம் கெஸ்ரியர், அமலேக்கியர். இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்க, இவங்க பயங்கரமாக வந்து கொள்ளையடிக்கிறதுலையும் கொடுமையாய் கொலை செய்கிறது, இப்படிப்பட்ட நிறையா அவங்க அக்கிரமங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க மனமடிவாக்குனதுனால இவன் ஆகீஸ் ராஜா கிட்ட இருந்தாலும் ஆகீஸ் ராஜாக்கு தெரியாம போய் இந்த ஜனங்களை எல்லாம் போய் என்ன பண்ணுவான், அவங்க கூட சண்டை போட்டு அங்கே இருக்கிற ஆடு மாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டு அங்கே இருக்கிற ஆண் பெண் எல்லாரையும் கொன்று போட்டுருவான். ஒருத்தரை கூட உயிரோட வைக்க மாட்டான். ஏன்னா உயிரோட வச்சா அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஆகீஸ் ராஜாக்கு செய்தி சொல்லிடுவாங்க. அதனால ஒருத்தரையும் அந்த ராஜாக்குள்ள வர விடாம பாதுகாத்து கொண்டான். அது மட்டும் இல்லை, அங்கே கொள்ளையடிக்கிற பொருள்களை எல்லாம் அவன் நல்ல பிள்ளை மாதிரி இந்த ஆகீஸ் ராஜா கிட்ட கொண்டு வந்து கொடுப்பான். கொண்டு வந்து கொடுத்த உடனே அப்போ ராஜா கேட்பாரு, இன்னைக்கு எங்கே போய்ப்பா கொள்ளையடித்தீங்க அப்படின்னு கேட்டால் இந்த தாவீது சொல்வான், யூதாவுடைய தென் திசையில், எரோமியலருடைய தென் திசையில், கேனியருடைய தென் திசையில். இப்படி அவன் கொள்ளை அடித்தது ஒரு இடம், ஆனால் இவன் சொல்றது வேற இடமா இருக்கும். இப்படி இந்த இஸ்ரவேலருக்கு விரோதமாக இவன் போய் சண்டை போடுறான் அப்படின்னு நினச்சி இந்த ராஜா சந்தோஷப்பட்டுக்கிட்டார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தாவீது பாருங்க, அதாவது சவுலுக்கு பயந்து இவன் என்ன பண்றான், இந்த ஆகீஸ் ராஜா கிட்ட தஞ்சம் புகுறான். ஆனாலும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த இடத்துல இருந்து என்ன பண்றான், அவங்களுக்காக அவன் யுத்தம் செய்கிறத பார்க்குறோம். ஆனா அது ஆகீஸ் ராஜாக்கு தெரியாமலே அவன் என்ன பண்றான், யுத்தம் செய்யறான். 12ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, ஆகீஸ் தாவீதை நம்புறான். ரொம்ப நம்பிட்டு அவன் இஸ்ரவேலராகிய தன்னுடைய ஜனங்கள் தன்னை வெறுக்கும்படி செய்கிறான், என்றைக்கும் அவன் என் ஊழியக்காரனாயிருப்பான். அப்போ இவனுக்கு தெரியல, அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் வெறுக்கும்படி செய்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவன் சந்தோஷப்படுறான். இவன் என் கூடயே என்னைக்கும் இவன் ஒரு ஊழியக்காரனாக இருக்கட்டும் எனக்கு அப்படின்னு சொல்லி அவன் ஆகீஸ் ராஜா நினைக்கிறத நம்ம பார்க்குறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இது மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சவுல் பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 3:3 பார்த்தீங்கன்னா 2 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் அங்கே, அதாவது அங்கே இவங்களையெல்லாம் கொள்ளையடித்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தியை திருமணம் செய்து கொள்கிறான்.
நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயிலிடத்தில் பிறந்த கிலெயாப் அவனுடைய இரண்டாம் குமாரன். மூன்றாம் குமாரன் கேசூரின் ராஜாவான தல்மாய் குமார்த்தியாகிய மாக்காள் பெற்ற அப்சலோம். அப்போ இவனுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்ரோன்ல தாவீதுக்கு பிறந்த குமாரர் யாருன்னா இஸ்ரேல் ஊராளான அகினோவாம் இடத்தில் பிறந்த அம்னோன். அப்போ அகினோவாம் என்கிற ஒருத்தியை திருமணம் செய்திருந்தான். அவளுக்கு அம்னோன் என்கிற பிள்ளை பிறந்தது. ரெண்டாவது அபிகாயிலிடத்துல அபிகாயில திருமணம் செய்திருந்தான். அவனுக்கு கீலேயாப் என்கிற ரெண்டாவது குமாரன் இருந்தான். மூன்றாவது கேசூரின் ராஜாவான தல்மாய் குமார்த்தியாகிய மாக்காள்னு ஒருத்திய திருமணம் செய்கிறான். அதை அவனுக்கு அப்சலோம் பிறக்கிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது இவன் பலாத்காரமா இந்த இளவரசியை அவன் கட்டாயம் என்ன பண்ணியிருப்பான், திருமணம் செய்திருப்பான். ஆனால் அங்கே யுத்தத்துக்கு போய் ஜெயிச்சனால அங்கே இளவரசி என்ன பண்ணியிருக்கான், திருமணம் செய்திருக்கிறான். அவனுக்கு பிறந்த அந்த அப்சலோமால பின்னால அவனுக்கு நிறைய பிரச்சனை வருகிறதை நாம் பார்க்கிறோம். இதை குறித்து 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 22-29 நாம் வாசித்து பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ பாருங்க, இந்த தாவீது அந்த இடத்துல அவன் யுத்தத்துக்கு போய் ஜெயித்து அங்கே இருக்கிற அந்த இளவரசியை திருமணம் செய்தது நிமித்தம்தான் அப்சலோம் பிறக்கிறான். இந்த அப்சலோமால தாவீதுக்கு அநேக போராட்டம் பிரச்சனை வருகிறதை நாம் பின்னால் இருக்கிற பகுதியில் நாம் பார்க்கலாம். அதனால நம்ம என்ன செய்யணும், ஒரு காரியம் செய்தா திட்டமாய் ஆண்டவர்கிட்ட நம்ம கேள்வி, அதாவது ஆண்டவரே இதை செய்யலாமா? தாவீது அநேக நேரங்களில் யுத்தத்துக்கு போகும்போதும் மற்ற காரியத்திலையும் தாவீது அதாவது தேவனை சார்ந்து வாழ்ந்தவன் தான். ஆண்டவர்கிட்ட நான் இந்த யுத்தத்துக்கு போகலாமா வேண்டாமா, இதை செய்யவா செய்ய வேண்டாமா இப்படிலாம் கேட்குறவன் தான். ஆனாலும் இந்த இடத்துல அவன் என்ன பண்ணுறான், கொள்ளையாடும் போது அங்கே இருக்கிற அந்த இளவரசியை அவன் திருமணம் செய்து கொண்டது நிமித்தம், மாக்காள் என்கிற அந்த மகளை திருமணம் செய்து கொண்டது நிமித்தம் அப்சலோம் பிறக்கிறான். இந்த அப்சலோமை குறித்து நாம் பின் வருகிற பகுதியில் நாம் பார்க்கலாம். இவன் தாவீதுக்கு இடையூறாய் இருந்ததை நாம் வேதத்தில் பார்க்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால இன்றைக்கு திருமண வாழ்க்கையில கூட பார்த்தீங்கன்னா, அதாவது வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஜெபத்தோடு தேர்ந்தெடுங்க. ஜெபம் இல்லாம வெறும் பணத்துக்காகவும் நகைக்காகவும் சொத்துக்காகவும் பார்த்து திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை ஒரு நரகமாய் இருக்கும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் நீங்க பார்க்க வேண்டிய ஒரு தகுதி என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்யும் பொழுது அந்த வாழ்க்கை துணையாய் வருகிற நபர் அவன், அதாவது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும், முதலாவது அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா அப்படின்னு விசாரிங்க. ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்களா, ஒழுங்கா ஆலயத்துக்கு போறாங்களா, ஜெபிக்கிற பிள்ளைகளா, அடுத்தது அந்த பிள்ளைங்களுக்கு அபிஷேகம் இருக்குதா, சாட்சியுள்ள வாழ்க்கை இருக்குதா அப்படின்றத பாருங்க. நம்ம இன்னைக்கு நிறைய பேர் செய்யற தவறு என்னன்னா, எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, சொந்த வீடு இருக்குதா, இல்லைன்னா எவ்வளோ டௌரி கொடுப்பாங்க, எவ்வளோ நகை போடுவாங்க, இதை அடிப்படையில் வைத்து நம்ம திருமண பிள்ளைகளுக்கு திருமண காரியத்தை நம்ம பார்க்குறோம். இல்லை எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆவிக்குரிய ரீதியில நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு ரட்சிக்கப்பட்ட வாழ்க்கை துணையை தேடுங்க. அப்படி அமையும் போதுதான் அந்த வாழ்க்கை சமாதானமாய் சந்தோஷமாய், அதனால பாடுகள் பிரச்சனைகள் வராதுன்னு சொல்லலை, வந்தாலும் அவர்கள் அந்த ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்வார்கள். அதனால அவங்களால பின்னால அந்த பிரச்சனை வராது. பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் அதிலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்துடுவார், அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க. அதனால இன்றைக்கு தாய் தகப்பன்மார் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை, அதாவது பிள்ளைகளுக்கு ஜபத்தோட ஏற்ற துணையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கும்போது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை சமாதானமாயிருப்பதை பார்ப்பீங்க. வெறும் பணத்தையும் நகையும் பார்த்துட்டு போனீங்கன்னா நாளைக்கு அந்த பிள்ளை வரும்போது எல்லா நகையும் அடுக்கிட்டு வந்து இங்க வந்து அதிகாரம் பண்றதையும் நாம் பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, எல்லா பிள்ளைகளையும் சொல்லலை, ஒரு சில பிள்ளைகள் அப்படியும் இருக்கிறார்கள். ஒரு சில பிள்ளைகள் ஒன்றுமே இல்லாம இருக்கிற பிள்ளையை திருமணம் செய்தால் நல்லா இருக்குமே நினைச்சு செய்தாலும் அதுவும் அந்த வீட்டுக்கு வரும் பொழுது மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை பாருங்க, அப்படி அந்த விசாரணை பண்ணி அந்த பிள்ளைங்க ஒரு ஜபத்துல இருக்குதா, ஒழுங்கா சர்ச்சைக்கு போறாங்களா, அவங்க அபிஷேகம் பெற்றிருக்கிறாங்களா, அவங்க எப்படி கர்த்தருக்கு சாட்சியா இருக்கிறாங்க, இதன் அடிப்படையில ஒரு மகனுக்கோ மகளுக்கோ திருமண காரியங்களை நீங்க நியமித்தால் அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் சமாதானம் நிறைந்ததாய் இருக்கும். கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் அதுலயும் ஆண்டவர் அவங்களை போஷித்து மீதியானதை எடுக்கத்தக்கதாய் அவர்களை ஆசீர்வதிப்பார். இதுல சந்தேகமே கிடையாது. அதனால நீங்க பெற்றோர்கள் ஜாக்கிரதையா இருங்க. பிள்ளைகளுக்கு சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து கொடுப்பது உங்கள் மேல் விழுந்த கடமை. ஹல்லேலூயா. நாம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, இந்த நாள்ல தாவீதுடைய காரியத்தை பார்த்தோம். தாவீது ஆகீஸ் ஆண்டவரே அப்பா தகப்பனே ஆண்டவரே ராஜா கிட்ட தஞ்சம் புகிறத பார்த்தோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. அங்க போய் தகப்பனே ஆண்டவரே யுத்தம் பண்ணி ஆண்டவரே அங்க இருக்கிற மகளை திருமணம் செய்தது நிமித்தம் அப்சலோம் பிறந்து தகப்பனே அப்பா அதன் பிறகு அவனால பல பிரச்சனைகள் வருகிறதை ஆண்டவரே இனி வருகிற நாட்கள்ல காணப்போகிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த நாளிலையும் ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தாவீதினுடைய வாழ்க்கையில கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா வாழ்க்கை துணை திருமணம் என்பது ஆண்டவரே அப்பா நீங்க நியமித்த ஒன்று ஆண்டவரே அப்பா சரியான விலா எலும்பை ஆண்டவரை இணைக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் தங்களுக்கு தாங்களே ஆண்டவரை துணையை தேடிக்கொள்கிறார்கள். ஆனால் நாளடைவில் அவர்கள் கண்ணீர் வடிக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. அதே போல பெற்றோர்கள் ஆண்டவரே பணத்தின் அடிப்படையில, நகையின் அடிப்படையில அப்பா சொத்தின் அடிப்படையில தேடி அப்பா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் ஆண்டவரே நரகமா இருக்கிறத பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா மக்கள் ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிறப்பா. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே தேர்ந்தெடுத்து தன் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்ய கிருபை கொடுங்க டாடி. அப்படிப்பட்ட குடும்பம் தான் சமாதானமாய் சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்கும். அவர்கள் மூலம் ஒரு பக்தி உள்ள சந்ததி உருவாகும் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க கிருபையா இறங்குங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யூடியூப்ல இதை ஆண்டவரை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களோடு நீங்க பேசுங்கப்பா. ஆண்டவரே வாலிப பிள்ளைகளை வைத்து திருமணத்துக்கு காத்திருக்கிறவர்கள் ஆண்டவரே சரியான முடிவை எடுக்கத்தக்கதாய் ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா. உடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ராஜா, இன்னும் திருமணம் ஆகாமல் ஆண்டவரே அப்பா தனிமையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை கொடுங்க ஏசப்பா. அப்பா நீங்க சொன்னீங்களே ஆண்டவரே அப்பா தேவனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஈசாயின் பிள்ளைகளை அபிஷேகம் பண்ண போகும்போது ஆண்டவரே அப்பா தகப்பனே மனுஷன் பார்க்கிற விதமாய் நான் பார்ப்பதில்லை, மனிதன் முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன் என்று சொன்னீங்களே அப்பா தகப்பனே ஆண்டவரே இந்த நாளிலையும் அப்பா ஆண்டவரே அப்பா நீங்க முகத்தை பார்க்கிறவர் அல்ல, இருதயத்தை பார்க்கிறவர். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏற்ற துணையை கொடுங்கப்பா, ஏற்ற துணையை கொடுங்கப்பா. பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கணும் ஆண்டவரே. திருமணமாகி கொஞ்ச நாள்ல டைவர்ஸ் ஆண்டவரே கோர்ட்டு கேஸ் அலையக்கூடாதப்பா. அவங்களை இணைக்கும் போதே உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே அப்பா தேர்ந்தெடுத்து கொடுங்கப்பா. நாமத்தை மகிமைப்படுத்துங்க அப்பா. திருமணம் ஆகாமல் ஆண்டவரே அப்பா 35-40 வயது வரைக்கும் கூட பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா.
ஆண்டவரே, இறங்கி அற்புதத்தை செய்யுங்கப்பா. எல்லா கர்த்தாவே சாப கட்டுகள் முறியட்டும் அப்பா. திருமணமாக முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற மாந்திரிக வல்லமைகள் செயலிழக்கட்டும். பிள்ளைகளுக்கு அப்பா அந்த வருஷம் முடிவுக்குள்ளா ஏற்ற துணையை கொடுங்கப்பா. பண தேவைகளை சந்திங்கப்பா. நகை தேவைகளை சந்திங்கப்பா. அப்பா, உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதியும். திருமணமான பிள்ளைகளோ அப்பா தகப்பனை, புதிதாய் திருமணமான பிள்ளைகள் வாழ்க்கையிலையோ எத்தனையோ பிள்ளைகள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. அந்த குடும்பங்கள்ல தேவ சமாதானம் கடந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒரு தெய்வீக சமாதானம் கடந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்பா, உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்து போடுங்க அப்பா. ஆண்டவரே, குடும்பத்துல சமாதானத்தை கொடுங்க, விட்டு கொடுக்கிற குணத்தை கொடுங்க அப்பா. நாமத்தை மகிமைப்படுத்தும். ஆவியானதாமே, பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.